நம்ம village samayalல kumutti keerai murukku சுடலாம். உங்களுக்கு இந்த kumutti keerai அடையாளம் தெரியலன்னா நாங்கள் பூவாடம் kumutti keerai கடைஞ்சிருக்கிறோம். நீங்கள் அடையாளம் தெரியலன்னு பார்த்துக்கலாம், நம்ம வீடியோவில் பார்த்துக்கலாம். இது பாரு, பூவாடம் இருக்குது பாரு. இந்த குமட்டி கீரைக்கு பூ இப்படித்தான் இருக்கும். இதில் பாரு பூ இருக்குது. இப்படி கிள்ளி விட்டோம்னா தளர்ந்துக்கு. ஆட இந்த பிள்ளை பிடிங்கே பிடிச்சிடா கொண்ட. சரி வா, கீரையை அலாசி எடுத்துக்கலாம். அரை அரை கிள்ளிட்டு வந்த கீரை பொரிச்சுக்கலாம். இதெல்லாம் மஞ்சள் பயிறு இளங்காம்பு பூவை மட்டும் பொரிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாம். 5 பச்சை மிளகாய், பொட்டு கடலை அரை கப்பு, தண்ணி தெளிச்சிட்டு ஆட்டிக்கலாம். போதுமான உப்பு. நல்லா நெய் நெய்னு மஞ்சள் போச்சு கழிச்சிக்கலாம். ஆட்டி எடுத்துக்கிட்டா மாவு வந்து எடுத்துக்கலாம். 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு அரிசி மாவு, சோள மாவு 1 கப்பு, 1 ஸ்பூன் சீரகம். நிமிடி போட்டுக்கணும், அப்போ தான் மணக்கும். அரை ஸ்பூனு ஓமம்.
நிமிட்ட வேண்டும் பாரு எப்படி மணக்குதுன்னு. தண்ணி தெளித்து பேஞ்சிக்கலாம். நல்லா கட்டியாக பேஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிக்கிடுச்சு. நான் முறுக்கு சுத்துறேன். போட்டுக்கலாம். Kumutti keerai murukku ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்தாங்கண்ணே உட்காரு. ஐயோ அப்பா உட்காதுரா உட்காடுறா. ஆ உட்காரு உட்காரு சாமி, சாப்பிடு சாமி. எனக்கு பல்லு இல்லை, நம்ம என்ன சாப்பிட முடியாது. உரைக்கையில கொட்டி சாப்பிட்றேன். இந்தா கையில் பிடி, கையில் பிடி, போட்டு கையில். இந்தாங்க தின்னு சாப்பிடு. சார் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ம் சார் நான் உரைக்கையில் கொட்டிக்கிட்டு பாரு, நான் கொட்டி தான் சாப்பிடுவேன்.
Kumutti keerai murukku அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. நல்ல வாசனையாக இருக்குது. அவ்வளோ தித்திப்பாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம நம்ம நல்லது உடம்புக்கு. நல்லா விரும்பி சாப்பிடுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குது. Kumatti keerai தெரியலன்னா கூட நாங்கள் வீடியோவில் kumutti keerai கடைஞ்சிருக்கிறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கடை பகுதியில் கொண்டாந்து விற்பாங்க, வாங்கிக்கிங்க. என்னாட்ட கடையை பொறிச்சிட்டு வருவாங்க காட்டு பகுதியிலேருந்து.